சூரிய குடும்பத்தில் 9வது கோள் புளூட்டோன்னு சின்ன வயசுல நம்ம படிச்சிருக்கோம்ல. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. புளூட்டோவை குள்ள கிரகம் அல்லது டார்ஃப் பிளானட்னு சொல்கிறாங்க. சர்வதேச வானியல் சங்கம் 2006ஆம் ஆண்டு சில விதிமுறைகளை கொண்டு வந்தது. கோள்கள் சூரியனை சுற்றி வரணும், கோள வடிவில் இருக்கணும், துணைக்கோளாக இருக்கக்கூடாது மற்றும் அதோட கழிவுகள் அதனோட வட்டப்பாதையில் வரக்கூடாது என சொல்லியிருந்தது. இந்த புளூட்டோ 4வது விதியில் பொருந்தி வரலைங்க. புளூட்டோ மாதிரி நிறைய டார்க் பிளானட்ஸ் கைப்பர் பெல்ட் பாதையில் இருக்குங்க. ஆனால் புளூட்டோ ஒரு வண்ணமயமான கோளுங்க. நாசாவோட நியூ ஹரிசான் விண்கலம் புளூட்டோவோட பல படங்களை எடுத்து அனுப்பிச்சு வருது. புளூட்டோவில் கோளோட நடுவில் இதய வடிவிலான டாம்பக் இடங்கிற ஐஸ் கட்டியிலான ஒரு பகுதி இருக்குங்க. அதே போல வினோதமான பனிசறுக்கு போன்ற நிலப்பரப்புகளை பார்க்க ஒரு பாம்பு சட்டை மாரி தெரியும். இதை சுற்றி 5 துணைக்கோள்கள் சுற்றி வருது. சூரியனை ஒரு முறை சுற்றி வர புளூட்டோ 248 வருஷம் எடுத்துக்குதுங்க. இவ்வளோ அழகான கிரகத்தை நம்ம கோள் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல.